ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு செம மேட்ச் நான் பார்த்தேன். அதுல என்ன நடந்ததுன்னா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நேத்து ஏபிடி வில்லியர்ஸ் கிறிஸ் கெயில் வந்து ஒரு லெஜண்ட் தனது சொந்த டீமுக்காக மோதினாங்க. இதுக்கு முன்னாடி ஆர்சிபில ஒன்னா வந்து ஆடிட்டு இருந்தாங்க கிறிஸ் கெயிலும் ஏபிடி வில்லியர்ஸ். ஆனா இன்னைக்கு வந்து லெஜண்ட்ஸ் அணிக்காக ரெண்டு பேரும் தனது சொந்த நாட்டுக்காக மோதுறாங்க. அதுல என்ன நடந்ததுன்னா கிறிஸ் கெயில் ரெண்டு ரன்களை எடுத்து தனது சொந்த டீமுக்காக அவுட் ஆகி பெவிலியன் திரும்பினாரு. ஏபிடி வில்லியர்ஸ் மட்டும் குறைஞ்ச மாதிரி தெரியலைங்க. அவர் மூன்று ரன் எடுத்த நிலையில அவுட் ஆகி பெவிலியன் திரும்பினாரு. சரியான சாக்கு. ஆனா ஏபிடி வில்லியர்ஸ் தானா ஒரு அத்லெட்டு அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணி இருந்தாரு. நாற்பத்தோரு வயசு ஆனாலும் தலைவன் வேற மாதிரி ஃபீல்டிங்ல எஃபர்ட் போட்டிருக்காப்புல. அந்த அத்லட்டிசம் ஏபிடி வில்லியர்ஸ் கிட்ட இருந்து இன்னும் விட்டு போகல. தலைவன் அருமையா ஒரு கேட்சை பிடிச்சி சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்காக ஒரு எஃபர்ட் போட்டாரு. ஏன்னா கிறிஸ் கெயில் வெஸ்ட் இண்டீஸ் லெஜண்ட்ஸுக்காக கேப்டனா இருந்தாப்புல. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா லெஜண்ட்ஸுக்கு நம்ம ஏபிடி வில்லியர்ஸ் தான் கேப்டனா. அதுல ஒரு சம்பவம் நடந்திருக்கு மக்களே. அது என்னன்னா பவுல் அவுட் விதிமுறை. அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பவுல் அவுட் விதிமுறையை இப்பதான் நான் பாக்குறேன். மேட்ச் வந்து ஸ்டார்டிங்ல நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சி வெஸ்ட் இண்டீஸ் எண்பத்தொன்பது ரன்களை அடிச்சிருந்தாங்க. தொண்ணூறு ரன் அடிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி களத்துல இருந்த ஏபிடி வில்லியர்ஸ் கூட்டணி அவங்க எண்பத்தொன்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ இருந்ததுல இருந்து என்னன்னா பவுல் அவுட் விதிமுறை செய்யப்படுது ஐசிசி பொறுத்த மட்டும். பவுல் அவுட் விதிமுறை என்னன்னா இப்ப அஞ்சு பால் ஒவ்வொரு டீமுக்கு கொடுத்துருவாங்க. அந்த அஞ்சு பால்ல மாங்காய் அடிக்கிறதா விஷயம். அதாவது பவுலிங் போட்டு ஸ்டிக்க ஸ்டெம்ப் அடிக்கணும். அதுதான் போயிட்டு இருந்தது மக்களே. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெஸ்ட் இண்டீஸ் அஞ்சுக்கு அஞ்சுமே ஜீரோவா இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா ரெண்டு அடிச்சு வின் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா அதுக்கும் டாஸ் போட்டாங்க. அதுல சவுத் ஆப்பிரிக்கா தான் பவுலிங் பண்ணாங்க. பவுலிங் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் மூணு மிஸ் அவுட் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு அடிச்சிட்டாங்க. ஆனா வெஸ்ட் இண்டீஸ் தொடர்ந்து நாலு பாலும் பந்தை அடிக்காதனால, ஸ்டெம்ப் அடிக்காதனால அவங்கனால வின் பண்ண முடியவில்லை. இது என்னடா பெரிய ஒரு சோதனை அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது மக்களே. கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பவுல் அவுட் விதிமுறையை நான் இப்ப பாக்குறேன். நம்ம சின்ன வயசா இருக்கும் போது இந்த விதிமுறை வந்தது. இப்ப லெஜண்ட்ஸ் லீக்ல வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. வேற மாதிரி தரமான சம்பவம் போயிட்டு இருந்தது. ஏன்னா பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி ஏழுல லீக் மேட்சஸ்ல வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் டிரா ஆகும். அதுல இந்தியாவுக்கு அஞ்சு பால் கொடுக்கப்படும், பாகிஸ்தானுக்கு அஞ்சு பால் கொடுக்கப்படும். இந்தியா ஃபர்ஸ்ட் பவுல் பண்ணாங்க. பவுல் பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு பாலுக்கு அஞ்சுமே அடிச்சிட்டாங்க. இதுதான் பெரிய ஒரு சாக்கு. அதுல பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா நாலு பாலுக்கும் மிஸ் பண்ணி தோத்துருப்பாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு ஏபிடி வில்லியர்ஸ் டீமுக்கு நடந்தது. அதே டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் ஏபிடி வில்லியர்ஸ் ரெண்டு அடிப்பாங்க. செகண்ட் வெஸ்ட் இண்டீஸ் சாம்பியன்ஸ் ஆனா டீம் வந்து ஒண்ணுமே அடிக்காம ஏபிடி வில்லியர்ஸ் சவுத் ஆப்பிரிக்கா டீமு கிட்ட தோத்து போயிருப்பாங்க. அன்னைக்கு இந்தியா வின் பண்ணுச்சு, இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணுச்சு. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, சவுத் ஆப்பிரிக்கா பட் ரீசெண்டா டபுள் டிசி ஃபைனல்ல கப்பு வாங்கினா அதே இந்த லக்கு அப்படியே கண்டினியூ ஆகுது லெஜண்ட்ஸ் லீக்ல. இந்த மாதிரி பவுலட்டு விதிமுறையை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.